Exercise 4.2ல செவன்த்தில் ஃபஸ்ட்டில் second sum, draw an equilateral triangle XYZ of the side equal to 7.5 centimeter அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஈக்குலேட்டரல் ட்ரையாங்கிள் அப்படின்னம்னா என்னது? ஒரு ட்ரையாங்கிளாக all the sides to be equal அப்படின்ற கான்செப்டை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ அதில் ஒரு சைடு கொடுத்துருந்தாங்கன்னா அதர் த்ரீ சைட்ஸும் ஈக்குவலாக இருக்கும் இல்லைங்களா? அப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்படி எழுதலாம்? எக்ஸ் ஒய் இசட் இல்லைங்களா? அப்படி நம்ம புரிஞ்சு இப்போது நம்ம X Y equal to 7.5 போட்டால் அடுத்து ஒய் இசட்டும் 7.5 தான் அண்ட் எக்ஸ் இசட்டும் 7.5 சென்டிமீட்டர் அப்படின்றது. அதுதான் equilateral. Equilateral means all the three sides are to be equal in a triangle அப்படின்றத நம்ம கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டோம். இப்போது ரஃப் டயக்ராம் வரைஞ்சிட்டோம், கிவன் எழுதிட்டோம், நம்மளுக்கு 1 மார்க் கிடச்சாச்சு. அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம்? இப்போ ஃபேர் டயக்ராம் அப்படின்றது ஒன்று வரைகிறோம். அது எப்படி வரைகிறதுன்றது இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போ கொடுத்துருக்கிற டயக்ராமை நம்ம வரைய போகிறோம். பேஸ்மெண்ட் எவ்வளவு? 7.5 இல்லைங்களா? அந்த பேஸு அதை 7.5 அந்த பேப்பரில் சென்டரில் நம்ம கரெக்டாக ப்ரொஜெக்ட் பண்ணி போடுறோம். ரொம்ப ஓரத்தில் இந்த பக்கமோ இல்லை இந்த பக்கமோ போடாமல் சென்டரில் கரெக்டாக 7.5 இல்லைங்களா? அப்போ 7.5 மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறோம். இந்த 7.5 மெஷர்மெண்ட்டை நம்ம என்ன செய்கிறோம்? அழகாக ஒரு ஸ்கேல் வச்சு 7.5 அப்படி மெஷர் பண்ணி வச்சுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? அப்போ இதுவும் 7.5. இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? எக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை என்ன சொல்கிறோம்? ஒய் அப்படின்னு சொல்கிறோம். இதோட மெஷர்மெண்ட் எவ்வளோன்னு பார்த்தோம், 7.5 அப்படின்னு பார்த்தோம்னா other sides also to be 7.5 அப்படின்றத நம்ம கான்செப்ட் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணிடுறோம்? ஸ்கேல் ஒன்று with help of a scale வச்சு 7.5 மெஷர்மெண்ட்டு நம்ம எடுத்துக்கிறோம். 7.5 மெஷர்மெண்ட் எடுத்துக்கிட்டு கரெக்டாக இங்கே வச்சு நம்ம என்ன செய்கிறோம்? 7.5க்கு ஒரு ஆர்க் ஒன்று இப்படி போடுறோம். அதே இதை தான் ஒய்யில் வச்சு நம்ம என்ன செய்கிறோம்? 7.5க்கு ஒரு ஆர்க் ஒன்று போடுறோம். இந்த ரெண்டு ஆர்க்கு எங்கே மீட் ஆகுதோ அந்த இடத்த நம்ம சென்டரை அழகாக மீட் பண்ணிக்கிறோம். அந்த மீட்டிங் பாயிண்ட்டை நம்ம என்ன செய்கிறோம்? With help of the scale வச்சு என்ன செய்கிறோம்? ஜாயின் பண்ணி போட்டுக்கலாம். புரியுதுங்களா? இந்த இடம் இங்கே வரைஞ்சாச்சு. அடுத்தது இந்த ரெண்டு ஜாயின் பண்ண இடத்த நம்ம என்ன பேர் கொடுக்கலாம்? Z அப்படின்னு பேர் கொடுத்தோம்னா ஜெட்டையும் ஒய்யும் நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். இந்த ஜெட்டும் இந்த ஒய்யும் இல்லைங்களா? அப்போ இதை அழகாக நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம என்ன செய்கிறோம்? இந்த ஜெட்டையும் எக்ஸையும் ஜாயின் பண்ணிக்கிறோம். ஸோ எப்பயுமே வரையும் போது தயவுசெய்து பென்சிலை நல்லா ஷார்ப் பண்ணி வச்சுக்கோங்க. அழகாக போடுறதுக்கு ஈஸியாக நம்மளுக்கு புரியும். புரியுதுங்களா? அப்போ all the three sides are equal. இந்த சைடு ஈக்குவல், இந்த சைடு ஈக்குவல், இந்த சைடு ஈக்குவல். அப்போது இதுவும் என்ன இருக்கும்? 7.5 சென்டிமீட்டர் அப்படின்றத நம்மளுக்கு இருக்கும் இல்லைங்களா? அப்போ இதுவும் எவ்வளோ இருக்கும்? 7.5 சென்டிமீட்டர் இல்லைங்களா? இதையும் நம்ம இப்போ எழுதியாச்சு. இப்போ all the three sides are to be equal. இதோட கான்செப்ட் தான் நம்மளுக்கு என்னது?
ஈக்குலேட்டர் ட்ரையாங்கிள் நம்ம வரைஞ்சாச்சு with help of the three sides to be equal. புரியுது இல்லைங்களா? இது ரஃப் டயக்ராம் வரைஞ்சி ஒரு மார்க் வந்தாச்சு, ஃபேர் டயக்ராமுக்கு ஒரு மார்க் வந்தாச்சு. அடுத்தது நம்ம ஸ்டெப்ஸ் இது எப்படி வரைஞ்சோன்ற ஸ்டெப்ஸையும் எழுதிட்டோம்னா டோட்டலாக நம்மளுக்கு எவ்வளோ மார்க் கிடைக்கும்? 8 மார்க்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? இந்த அழகாக புரிதலை முதல்ல கொண்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யுங்க, ஃபஸ்ட்டு புரியலன்னா இந்த வீடியோவை ஒரு தடவைக்கு 2-3 தடவை போட்டு பாருங்கள். அழகாக புரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 4 வாட்டி போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸாமில் போய் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு 8 மார்க்ஸ் கிடைக்கும். எக்ஸசைஸ் 4.2ல் 7th ஃபஸ்ட்டில் first sum. Draw a triangle XYZ given that XY equal to 6.4 cm and ZY equal to 7.7 cm and XZ equal to 5 cm அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அங்கே சம்மில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை இங்கே எடுத்து எழுதிக்கணும். First a triangle XYZ, XY equal to 6.4 cm, XY equal to 7.7 cm and XZ equal to 5 cm. இப்போ இந்த கொடுத்துருக்கிற சம்மில் பொறுத்த வரைக்கும் மூணுமே என்ன செய்யுது, சைடு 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 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது என்ன மெத்தட் அப்படின்னம்னா சைடு சைடு அப்படின்ற க்ரைட்டீரியாவில் நம்மளுக்கு வரும். புரியுதுங்களா? நம்ம இங்கே பார்க்குறோம் இல்லைங்களா, சைடு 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 காங்க்ருவன்ஸ் க்ரைட்டீரியனில் வருது. மூணு சைடும் சைடு கொடுத்துட்டு அதை வரைய சொல்லுவாங்க. இப்போ கிவன் என்ன எழுதியிருக்கோமோ அதுக்கு ஆப்டாக நம்ம என்ன செய்யணும், ஒரு ரஃப் டயக்ராம் ஒன்று வரைஞ்சிடணும். புரியுதுங்களா? ரஃப் டயக்ராம் அப்படின்னா நம்ம ரஃப்பாக போடக்கூடியது எக்ஸ் ஒய் இசட் அப்படின்ட்டு பேஸ் இருக்கிற மாரி பார்த்துக்கிட்டு நம்ம அதுக்கு வரைஞ்சிக்கிறோம். இப்போ base XY equal to 6.4 இல்லைங்களா? இதுதானே பேஸு. நம்ம இதை வச்சு தானே வரைய முடியும். எப்பயும் பேஸ் இல்லாமல் நம்ம வரைய முடியாது இல்லைங்களா? அப்போ 6.4 சென்டிமீட்டர் இருக்கிற மாரி எக்ஸ் ஒய் இசட் அப்படின்னு போட்டுக்கிட்டோம். இங்கே XY equal to 6.4 centimetre போட்டுக்கிட்டோம். ஒய் இசட் அது 7.7 சென்டிமீட்டர் போட்டோம். எக்ஸ் இசட் எவ்வளவு 5 சென்டிமீட்டர் அப்படின்னு நம்ம ரஃப் டயக்ராம் போட்டுட்டோம். ரஃப் டயக்ராமுக்கு நம்மளுக்கு 1 மார்க் கிடைக்கும். அடுத்தது நம்ம வரையக்கூடியது வந்து ஃபேர் டயக்ராம். இதை எப்படி வரைகிறதுன்று இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போது அங்கே பேஸ் என்ன கொடுத்துருக்காங்க, XY equal to 6.4 centimetre. அதை நம்ம என்ன செஞ்சிடணும், இதுமாரி ஸ்கேல் ஒன்று எடுத்துக்கிட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஸ்கேலில் மெஷர்மெண்ட் எடுக்கும்போது ஆல்வேஸ் 1லேருந்து to 6.4. புரியுதுங்களா? இதுதான் இதோட மெஷர்மெண்ட் நம்மளை பொறுத்த வரைக்கும் இல்லைங்களா? அதை நம்ம போட்டுட்டோம். 6.4 சென்டிமீட்டர் நம்ம வரைஞ்சிட்டு அதை எக்ஸ் அப்படின்றது மென்ஷன் பண்ணிடுறோம், இதை ஒய்ன்றது மென்ஷன் பண்ணிடுறோம், இது 6.4 சென்டிமீட்டர் அப்படின்றது மென்ஷன் பண்ணிடுறோம். இப்போது இங்கே பொறுத்த வரைக்கும் எக்ஸ் இசட் அது எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 5 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம ஸ்கேலை வந்து என்ன செய்கிறோம், இப்படி திருப்பி வச்சுக்கிட்டு அதை மெஷர்மெண்ட் இங்கே ஒரு ஹோல் ஒன்று இப்படி சின்னதாக பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மெஷர்மெண்ட் 0 இந்த இடத்துலேருந்து 0லேருந்து 5 சென்டிமீட்டருக்கு ஒரு மெஷர்மெண்ட் அழகாக இப்படி நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? பர்ஃபெக்டாக வரும் நம்மளுக்கு.
ஒரு மில்லிமீட்டர் தவறாமல் கரெக்டாக வரும். அப்போது இந்த இடத்துல எக்ஸில் வச்சுட்டு நம்ம என்ன செய்கிறோம்? கரெக்டாக ஒரு 5 சென்டிமீட்டருக்கு ஒரு ஆர்க் ஒன்று இப்படி போடுறோம். புரியுதுங்களா? இப்படி ஆர்க் போட்டோன்னே அடுத்தது ஒய்யில் வச்சு எவ்வளோ போடணும் நம்ம? 7.7 சென்டிமீட்டர். அதையும் நம்ம மெஷர் பண்ணிக்கிறோம். 7.7 இல்லைங்களா? 5 6 7. அப்போ கரெக்டாக இருக்குது. அப்போ நம்ம கரெக்டாக இந்த இதில் வச்சுட்டு 7 சென்டிமீட்டருக்கு ஒரு ஆர்க் ஒன்று அடிக்கிறோம். ரெண்டு ஆர்க்கு எங்கே மீட் ஆகுதுன்னு பார்க்குறோம். கரெக்டாக சென்டரில் இந்த இடத்துல மீட் ஆகுது இல்லைங்களா? அந்த இடத்துல நம்ம என்ன செஞ்சிடறோம்? இப்போது அதை தான் என்ன சொல்கிறோம்? இசட் அப்படின்ட்டு நம்ம மென்ஷன் பண்ணுறோம். அப்போ எக்ஸு ஒய் இசட். அப்போ எக்ஸையும் நம்ம என்ன செய்கிறோம்? இசட்டையும் ஜாயின் பண்ணிடுறோம். அடுத்தது எதை ஜாயின் பண்ணுற போகிறோம்? ஒய்யும் இசட்டையும் ஜாயின் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இப்போ நம்ம வரைஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோம்? மென்ஷன் பண்ணிடுறோம். இது எவ்வளோ வருது நம்மளுக்கு? 6.4 சென்டிமீட்டர் மென்ஷன் பண்ணிட்டோம் இல்லைங்களா? எக்ஸ் ஒய். இப்போ ஒய் இசட் எவ்வளவு? 7.7 சென்டிமீட்டர் அப்படின்னு நம்ம எழுதிக்கிறோம். இது எவ்வளவு? 5 சென்டிமீட்டர் அப்படின்ட்டு நம்ம எழுதிடுறோம். ஸோ இதை அழகாக நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிறோம். எப்படி 6.4 சென்டிமீட்டருக்கு ஒரு லைன் வச்சு நம்ம கரெக்டாக மெஷர் பண்ணி அங்கே மெஷர் பண்ணி எக்ஸ் ஒய்யும் வரைஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் எக்ஸிலேருந்து ஒரு 5 சென்டிமீட்டருக்கு நம்ம ஒரு ஆர்க் ஒன்று போடுறோம். அதேமாரி ஆர்க்கை வந்து என்ன செய்கிறோம்? நம்ம 7.7க்கு இங்கே வச்சு நம்ம 7.7க்கு மேலே ஒரு ஆர்க் ஒன்று போடுறோம். ரெண்டு ஆர்க்கு எங்கே மீட் ஆகுதோ அந்த ஜங்ஷனை தான் நம்ம ஜெட்டுன்னு மென்ஷன் பண்ணிவிட்டு அந்த ஜெட்லேருந்து எக்ஸையும் ஜெட்லேருந்து ஒய்யையும் நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு X Y Z requirement triangle நம்மளுக்கு கிடச்சிருச்சு. புரியுதுங்களா? இப்படி தான் நம்ம டயக்ராமை முதல்ல புரிதலை கொண்டுட்டு வரணும். இதுக்கு அழகாக நீங்கள் என்ன செய்யணும்? ஸ்டெப்ஸ் எப்படி வரைஞ்சோன்றது ஸ்டெப்ஸையும் போட்டுருங்க. ஃபுல் 8 மார்க்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? புரியலன்னா ஒரு தடவைக்கு 2 தடவை வீடியோ அழகாக போட்டு பாருங்கள். புரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யுங்க? நீங்கள் ஒரு 5 வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸாமில் போய் போடுங்க. கண்டிப்பாக ஃபுல் மார்க் உங்களுக்கு கிடைக்கும்.